ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு ஆபத்து கவலை காரணம் இது 100% உண்மை. பொதுவாகவே இப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து தற்காலிகம் தாங்க. நிஜமாலுமே வந்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். கிரகங்களின் நகர்வை பொறுத்து உங்களுடைய கஷ்டங்களும் கவலைகளும் அச்சம் ஆபத்து அனைத்துமே நிச்சயமாக படிப்படியாக உங்கள்கிட்ட இருந்து விலகி போகும். அதன் மூலம் வந்து உங்களுடைய கஷ்டங்கள், அதாவது சிலருடைய அந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் என்பது சடனாக இருக்கிறதுக்கான அந்த சான்சஸ் இருக்குது. சிலருக்கு படிப்படியான மாற்றங்கள், ஓரளவுக்கு அவங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அதை சரிவர பயன்படுத்துகிறவங்க அதிலிருந்து மீண்டு வருவாங்க. புரியுதுங்களா? பொதுவாகவே சில வாய்ப்புகள் உங்களுக்கு கஷ்டங்களாக தோணுது. அந்த கஷ்டத்தை நீங்கள் நினைக்கும் போது அந்த இடத்துல நின்றுவீங்க. அந்த கஷ்டத்திலும் இருக்கிற வாய்ப்பை பார்க்குற பட்சத்தில் அந்த விருச்சக ராசியில் பிறந்தவங்க அடுத்தபடி முன்னேறுவாங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் செவ்வாய் எப்போவுமே வந்து உங்கள் ராசிநாதன் போர்க்கடவுள் தான். சரிங்களா? பலம் பொருந்திய ஒரு நிலை கொண்டவர். அப்போது நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் சில பல போட்டிகளை எதிர்கொண்டு தான் ஆகணும். அதாவது போர்க்களத்தில் இறங்கிட்ட போது பின்வாங்கிறதுனால ஏற்படக்கூடியது பயன் பலன் கிடையாது, எதிர்கொள்வதனால் ஏற்படக்கூடியதே பயன் பலன். அதனால் வந்து நீங்கள் வந்து எப்போவுமே உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களில் போராட்டங்களும் போட்டிகளும் நிச்சயமாக இருக்கும். அதான் 100% உண்மை. நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு அவ்வளோ எளிதாக கிடச்சிடாது. நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஓரளவுக்கு அனுபவப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிக உயர்ந்த நிலையை கூட அடைஞ்சிருக்கலாம். பொருளாதார ரீதியிலும் சரி, செல்வாக்கும் சரி, புகழும் சரி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நல்லா உயர்ந்த நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான அந்த இடத்தை அடையிறதுக்கு அதீத கஷ்டங்களும் சிரமங்களும் நிச்சயமாக நீங்கள் பட்டிருப்பீங்க. மறக்க முடியாததாக இருக்கும். ஏன்னா எந்த உதவியும் உங்களுக்கு பெரிய அளவுக்கு இங்கே கிடைக்காது. நீங்கள் வந்து விழுந்தாலும் பிறண்டாலும் உங்களுடைய கை ஊனி நீங்கள் மேலே வர மாதிரி தான் இருக்கும். மற்றவங்க உங்களை தூக்கி விட வாய்ப்பு குறைவு. அந்த மாதிரி வாய்ப்புக்கெல்லாம் மிக குறைவு. உங்களை கீழே அமர்த்தி விடவும் தள்ளி விடவும் தான் ஆட்களுங்க அதிகம். அந்த மாதிரி தான் இருக்கும். சரி, இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலை, ஆபத்து, பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன காரணம், இது எப்போ சரியாகும் அப்படின்னா கண்டிப்பாக குரு பயிற்சி இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கொடுக்குங்க. உங்களுடைய கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பையும் வழியையும் நிச்சயமாக அமைச்சு தரும். கண்டிப்பாக அது வந்து உண்மை. உங்களுக்கு ஆபத்து அப்படின்னாலே என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ செவ்வாய் ராசிநாதனாக கொண்டுள்ள விருச்சகம் எப்போவுமே வந்து செவ்வாய் அப்படின்றது வேகம் தான். எதிலுமே வேகம், எந்த விஷயத்துலையுமே பொறுமை என்பது ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால தான் இந்த இடத்துல மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரன் நீச்சமாவார். பொறுமைக்குரியவர் சந்திரன், அவர் வந்து இங்கே நீச்சமாவார். அப்போ இந்த வேகம்ன்றது இந்த விருச்சகத்துக்கு ஒரு விதத்தில் பலம்தான், அளவு கடந்த வேகமும் ஆபத்துன்னு சொல்லுவாங்க. அளவு கடந்த வேகமும் ஆபத்து, அளவு கடந்த பொறுமையும் ஆபத்து. அப்போ இந்த இடத்துல நீங்கள் கோவப்படுறதுனால பல விஷயங்களை இழந்திருப்பீங்க. சில விஷயங்களை ரொம்ப கரெக்டாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், சொன்ன சொல் தவறக்கூடாது, கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், ரொம்ப கரெக்டாக இருக்கணும், நீட்டாக இருக்கணுன்ற எண்ணங்கள் இவர்களை தவறு செய்ய விடாது. அவ்வளோ எளிதில் தவறு செய்யக்கூடிய மனோநிலை வராது. தவறு செய்கிறவங்களை பார்த்தா தண்டிக்க துணிவாங்க. இந்த மாதிரி தப்புலாம் செய்யக்கூடாது, சொன்ன சொல் காப்பாற்றணும், கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றணும். இந்த மாதிரி ரொம்ப நியாயமாக இருக்க விரும்புவாங்க, நேர்மையாக இருக்க விரும்புவாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து இவங்களுக்கு சரியான விதத்தில் பலம் அடைஞ்சிருந்தால் இந்த ஒரு நிலை. இதுவே செவ்வாய் தவறான நிலையில் இருந்தார்னா சொன்ன சொல்ல காப்பாற்ற மாட்டாங்க. அதாவது சொன்ன சொல்ல காப்பாற்ற மாட்டாங்கன்னா சூழ்நிலைகள் இவரால் அதை காப்பாற்ற முடியாது. இதை செஞ்சு தரணுவார், அவருடைய நேரம் அதை காப்பாற்ற முடியாமல் போயிருக்கும். அந்த மாதிரி நெகட்டிவாக அமையும். புரியுதுங்களா? இப்போ இவங்களுக்கு வந்து சனி 4ஆம் இடமான கும்பத்திலிருந்து அவருடைய 10ஆம் பார்வை, வேகம், அதீத தைரியம், பலம் பொருந்தியது உருச்சகம். அப்போ சனின்றது மந்தத்தன்மை, அப்படியே நேர் எதிர். இப்போ இதால் செவ்வாயால் முடியாதது என்பது எதுவும் கிடையாதுன்னா சனியால் முடிக்கக்கூடியது எதுவுமே இல்லைன்ற மாதிரி ஒரு கான்செப்ட். ஏன்னா இது வேகம், இது பொறுமை, பேசிக்காக இதான். அப்போ அந்த பொறுமைன்ற அந்த சனியினுடைய பார்வை செவ்வாயான உருச்சகத்தை பார்க்கறதுனால அந்த சனியின் மந்தத்தன்மை இவர்களை சில விஷயங்களில் வேகமாக இருக்கவே விடாது. வேகம்ன்றதே இருக்காது. இது மிகப்பெரிய ஆபத்து. இவங்களுடைய எண்ணங்கள் மனதில் இருக்கும், வேகமாக செய்யணும், திட்டமிடுதல் அதிகமாக இருக்கும். ஏன்னா கேது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான கன்னி ராசியில் இருக்கார். கேதுக்கு முன்பின் 3ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ கேது வந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால எண்ணங்கள், கேது ஆன்மீகம், அறிவு, ஞானம், அதீத யோசனை, எண்ணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள். அது புதனுடைய வீடும் கூட. அப்போ புத்தி அதிகமாக செலவு பண்ணுறது, அதீத சிந்தனை, யோசனை. நீங்கள் அதிகமாக யோசிப்பீங்க, அளவு கடந்த யோசனை இருக்கும். இதை அப்படி செய்யலாம், இதை இப்படி செய்யலான்ற மாதிரி எண்ணங்கள் மிகுதியாக இருக்கும். பட் செயல்பட சனி விட மாட்டார், அவருடைய கட்டுப்பாடு. அப்போது நீங்கள் உங்கள் மனதளவில் எவ்வளோ திட்டமிடுதல் இருந்தாலும் அதை செயல்படுத்தக்கூடிய அந்த செயல் வடிவம் கண்டிப்பாக இருக்காது. இது 100% உண்மை. நீங்கள் உற்சாகமாக இருந்தால் இதான் நிச்சயமாக உண்மையும் கூட. நீங்கள் யோசிப்பீங்க, அதை செயல்படுத்த விட மாட்டார் சனி, தாமதப்படுத்துவார். கேது ஒரு விதத்தில் உங்களுக்கு குழப்பத்தையும் ஏற்படுத்துவார். ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் செயல்படுத்துறீங்கன்னா அந்த செயல் நடந்து அதில் மூலம் காரியம் நடந்தாலே அது அமைதியாகும். தடைப்படுதுன்னா விட மாட்டாங்க, மீண்டும் மீண்டும் அதை முயற்சித்துட்டே இருப்பாங்க. அப்போ மனதளவில் சோர்வடைவாங்க, கவலை வரும், பயம் இருக்கும், ஆபத்து ஏற்படும். பயம், பதட்டம் இவர்களுக்கு சில தவறான செயல்களை செய்ய செய்யும். தவறான வழியில் செல்வது, தவறான பாதையை தேர்ந்தெடுப்பதுன்னு தவறான முடிவுகளை எடுத்துறதுனால இது வந்து இவர்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? சரி, இதுக்கெல்லாம் என்ன சார் பண்ண முடியும், இப்போதைக்கு இப்படி இருக்குன்றீங்க, எப்போ தீரும் அப்படின்னா குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போயிட்டு அவர் அங்கேருந்து உங்கள் ராசியை பார்ப்பார். அதே மாதிரி சனி சனியின் வீடான மகரத்தையும் பார்க்குறாரு. ஒரு விதத்தில் தன்னுடைய ஐந்தாம் பார்வையை கேதுவை மட்டுப்படுத்துறாரு. 11ஆம் இடமான கன்னியில் இருக்கக்கூடிய கேதுவை அவருடைய ஐந்தாம் பார்வையால் பார்க்கறதுனால கேதுவின் ஆதிக்கம் குறையிறதுனால சனியின் மந்தத்தன்மை உங்கள் ராசியே குரு பார்க்கறதுனால மந்தத்தன்மை நீங்கும். சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுடைய எண்ணங்கள் போல் உங்களுடைய செயலும் சரியாக இருக்கும். கேதுவை குரு பார்க்கறதுனால கேதுவின் ஆதிக்கம் குறையிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் அதிகமாக யோசிக்க மாட்டீங்க. அளவாக யோசித்து செயலில் காட்டுவீங்க, வேகமாக செயல்படுவீங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த ஆபத்து வந்து உங்களுக்கு 2024ஆம் ஆண்டு 5ஆம் மாதம் குரு பயிற்சி ஒரு தீர்வு தரும். படிப்படியான முன்னேற்றம் வாழ்வியலில் அதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஒரு நல்ல நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளையும் வழிகளையும் நிச்சயமாக அமைச்சு தரும். ஒரு வருட காலகட்டம் குரு தொடர்பு உங்களுக்கு நல்ல நிலையை கொடுக்கும். அதுக்குள்ளே சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி இருக்கிறதுனால இதனுடைய கெடுபலன் உங்களுக்கு நிச்சயமாக இருக்காதுன்னு சொல்லலாம். சரிங்களா? படிப்படியான முன்னேற்றத்தை நிச்சயமாக விருச்சிக ராசி எதிர்கொள்ளலாம். நிறைவாக இருக்கும், பல மாற்றங்கள் இருக்கும். வாழ்வியல் மாற்றங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும், யோகத்தை தரும், அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக தரும் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆபத்தின் நிலை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா செவ்வாய் வேகம், சனி பொறுமை, சனியின் தொடர்பு அவருடைய பார்வை கிடைக்கும் போது உங்களுடைய வேகம் மட்டுப்படும். நீங்கள் வேகமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருக்கணும்னு நினைப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கிற வேலையாட்கள் உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. அப்போ அவங்க சுறுசுறுப்பாக இல்லைனா உங்களுடைய வேலை நடக்காது. அதாவது ஒரு கை தட்டி ஓசை வராது, இரு கை தட்டணும். இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய மூளையை சரியாக செயல்படுத்துறீங்க, அந்த செயலை செய்யும் வேலையாட்கள் சரியில்லைன்னா அந்த இடத்துல வேலையே நடக்காது. புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் இதனுடைய கான்செப்ட். அதே மாதிரி கேது அளவு கடந்த யோசனையை கொடுக்கும். எண்ண ஓட்டங்கள் அதிகமாக யோசிப்பீங்க, மனசுக்கு அதிகமாக பாரத்தை ஏற்படுத்துவீங்க, யோசனை அதிகம், தூக்கமின்மை ஏற்படுங்க, தூக்கமே சரியாக இருக்காது, நிம்மதி என்பது மிக குறைவு, வாழ்க்கையே நரகம்ன்ற மாதிரி சில விருச்சக ராசி வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அது நிச்சயமாக உண்மைதான். ஏன்னா நம்ம இதுக்கு ஒரு காணொலி கூட பார்க்கலாம். இது குரு பயிற்சியின் போது நிச்சயமாக சரியாகும், அதற்கு முன் இப்படி தான் இருக்கும். இதுதான் இயல்பாக இருக்கக்கூடிய பலன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.